அடாடா, பழத்தில் மண் ஒட்டி கொண்டு விட்டதே.
என்ன பாட்டி, பழம் சுடுதா? என்ன பாட்டி, பழம் சுடுதான்னு கேட்ட பதிலே காணோம்.
சுடுகிறது அப்பா, சுடுகிறது. கற்ற கல்வி, பெற்ற பட்டம், உற்ற பாக்கள், அதனால் அடைந்த அகங்காரம் அனைத்தையுமே சுட்டு பொசுக்கி விட்டாயப்பா, சுட்டு பொசுக்கி விட்டாய். கருங்காலி கட்டைக்கும் நாணாத கோடாலி இருங்கதலி தண்டுக்கு நாணும். அவ்வையனும் இந்த கோடாலி எதற்குமே வளைந்து கொடுத்ததில்லை. இன்று வாழைத்தண்டாக வந்திருக்கும் உன்னிடம் வளைந்து விட்டதப்பா. ஆணவ காட்டை வெட்டியவனே, நீ யாரப்பா, நீ யார்?